வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உச்ச நேர கால அளவு மின் கட்டண விகிதம் வீட்டு நுகர்வோர்களுக்கு பொருந்தாது என தமிழ்நாடு மின்சார வாரியம் விளக்கம். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது தொடர்பாக அபராத தொகை ஏதும் நிர்ணயம் செய்யப்படவில்லை எனவும் தகவல். சாதி ரீதியான பிரச்சினையால் மூடப்பட்ட கோவில்களை மீண்டும் திறக்க நடவடிக்கை. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தகவல். முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடன் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சவால். திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயம் சார்ந்த தொழிற்பேட்டை அமைக்க விரைவில் இடம் தேர்வு. தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல். விடுமுறை இல்லாமல் இல்லத்தரசிகள் பார்க்கும் வேலையை கணவரின் எட்டு மணி நேர உத்தியோகத்துடன் ஒப்பிட முடியாது. கணவன் சொத்தில் மனைவிக்கும் சரிபாதி உரிமை உண்டு என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி. தமிழகத்தில் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். பொதுமக்கள் புகார் தெரிவித்த டாஸ்மாக் கடைகள் மீது ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விற்பனை குறைந்த கடைகள் மட்டும் மூடப்படுவதாக கூறுவது தவறு என்றும் மதுக்கடைகளை மூடுவதற்கு ஏப்ரல் மாதமே முடிவெடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானத்தில் நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட காவலர்களுக்கான கூடைப்பந்து மைதானத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்த உதயநிதி ஸ்டாலின் ராஜரத்தினம் மைதானத்தில் ஒரு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் மதிப்புள்ள இருபத்தி நான்கு விளையாட்டு வகைகளைச் சேர்ந்த உபகரணப் பொருட்களை காவலர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். பின்னர் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், காவல்துறையினர் தங்களது மன உளைச்சலை போக்குவதற்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபட வேண்டும் என கூறினார்.
காவல்துறையினருக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும் என்பதை சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஏனென்றால் உங்களுடைய பணி சுமை அவ்வளவு கடுமையானது. சாலையில் தண்ணீர் தேங்கினாலும் சரி, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் சரி, முதல் ஆளாக களத்தில் நிற்பது காவல்துறை தான். தமிழ்நாட்டை நாம் அமைதி பூங்கா என்று பெருமையாக சொல்கின்றோம். அதற்கு காரணம், முழு காரணம் இந்த காவல்துறை தான். நீங்கள் நன்றாக இருந்தால்தான் நாங்கள் நன்றாக இருக்க முடியும், மக்கள் நன்றாக இருக்க முடியும், நம்முடைய தமிழ்நாடும் நன்றாக இருக்க முடியும். காவல்துறையினர் விளையாட்டுத்துறையில் ஈடுபடுவது என்பது அவர்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை மிகப்பெரிய அளவில் குறைப்பு குறைக்கும். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் அனைவரும் நிச்சயம் விளையாட வேண்டும் என்பது விளையாட்டுத்துறை அமைச்சராக எனது விருப்பம்.
கன்னியாகுமரியில் அம்பேத்கர் சிலை நிறுவ வேண்டும் என்றும் இது தொடர்பான கோரிக்கை மனுவை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அனுப்பியுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே தெரிவித்துள்ளார். சென்னை சாஸ்திரி பவனில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வன்னியர் சமுதாயத்தினர் உட்பட சிலர் சில இடங்களில் இடையூறு கொடுப்பதாக தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்களில் இரண்டு சமூகத்துக்கும் இடையே நல்லுறவை முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் வருகிற ஜனவரி மாதம் நிச்சயம் திறக்கப்படும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். எடமலைப்பட்டி புதூர் பகுதியில் நடைபெற்ற மருத்துவ முகாமையும் பஞ்சப்பூர் பகுதியில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலைய பணிகளையும் அமைச்சர் கே என் நேரு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பஞ்சப்பூரில் ஐ டி பார்க் வரவுள்ளதாக கூறினார்.
இங்கே பக்கம் ஐடி பார்க்கு பத்து ஏக்கரில் ஐடி பார்க் வருகிறது. இந்த பஞ்சப்பூர் பைபாஸும் கிட்டத்தட்ட இப்போது டெண்டர் விடுகிற நிலைக்கு அனைத்து பேருக்கும் பணம் கொடுக்கப்பட்டது. போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் புதிய பாலம் ஒன்று கத்திப்பாரா போல பாலம் கட்ட அதற்காக இடம் கேட்டாலும் இடம் கொடுத்தாச்சு. அந்த என்ஹெச்லேருந்து நேரடியாக பேருந்து நிலையம் வருவதைப் போல அந்த டிசைன் செய்திருக்கிறார்கள். திருச்சியில் நமக்கு வந்து ரெண்டு விஷயம், நம்ம மெட்ரோ ரயிலுக்காக ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெட்ரோ ரயிலுக்கு திருச்சிக்கு அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு க கலைஞர் நூலகம் கட்டுறதெல்லாம் நூறு கோடி கட்டினா இது ஆயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்குறாரு. இப்போ அறநூறு கோடி ரூபா ஐடி பார்க் கொடுத்துருக்குறாங்க. நவம்பர் மாதம் சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு ரெண்டு மாதம் வச்சு ஜனவரியில் உறுதியாக திறந்துருக்கோம், பேருந்து நிலையம் திறந்துருக்கோம்.
ஒப்பந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை டி எம் எஸ் வளாகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என ஒப்பந்த செவிலியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஒப்பந்த செவிலியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சிபின், மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்றார். தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் கோப்பைக்கான தடகளம், கிரிக்கெட், கால்பந்து மற்றும் கூடைப்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசு வழங்கும் நிகழ்ச்சி திருவாரூர் மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. பரிசுகளை வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயம் சார்ந்த தொழிற்பேட்டை அமைய விரைவில் இடம் தேர்வு செய்யப்படும் என்றார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் தமிழக டி ஜி பி சைலேந்திரபாபு திடீர் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து கோபி காவல் நிலையத்தில் தான் பணிபுரிந்த காலத்தில் பணியாற்றிய காவலர்களுடன் நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். முன்னதாக காவல் நிலையத்தில் சிறப்பாக பணி செய்த எழுத்தருக்கு சிறப்பு பரிசினை வழங்கினார். பின்னர் கலை அறிவியல் கல்லூரியில் தன்னார்வ சங்கம் சார்பில் நான் முதல்வன் என்ற திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அதில் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக உரையாற்றினார். சென்னை செம்மொழி பூங்காவில் இரண்டு நாள் நடைபெறும் உணவுத் திருவிழா தொடங்கியது. புலம்பெயர்ந்தவர்களின் கைவண்ணத்தில் பல வகையான உணவு வகைகள் சமைக்கப்பட்டன. ஓலை புட்டு, சங்கிலி பன், கொம்பு பன், வெஜ் கொத்து, இறால் குழம்புடன் பான், மீன் பன், சிக்கன் ரொட்டி, சிக்கன் கொத்து என பல்வேறு வகையான இலங்கை உணவுகளை பொதுமக்கள் வாங்கி ருசித்தனர். இருபது ரூபாய் முதல் குறைந்த விலையில் உணவுகள் வழங்கப்பட்டதால் பொதுமக்களிடையே வரவேற்பு அதிகரித்துள்ளது. அமைச்சர் செஞ்சி மஸ்தான், திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்டோரும் உணவு வகைகளை ருசித்தனர்.
குளித்தலை அருகே சிவபுரீஸ்வரர் கோவிலிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சுருண ஏடுகளை அட்டவணைப்படுத்தும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. குளித்தலையை அடுத்துள்ள சிவாயம் கிராமத்தில் உள்ள சிவபுரீஸ்வரர் கோவிலின் ராஜகோபுரத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் ஏடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அந்த ஏடுகளை தூய்மை செய்து அவற்றில் உள்ள தகவல்களை கண்டறியும் பணி கடந்த எட்டு மாதங்களாக நடைபெற்று வருகிறது. தற்போது அதனை அட்டவணைப்படுத்தும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் இம்மாதத்திற்குள் முடிவடைய உள்ளதாக கூறப்படுகிறது. கிடைத்துள்ள சுருணை ஓலைகள் ஏடுகளில் சிவாயம் கோவில் சார்ந்த பல்வேறு வரலாற்று செய்திகள் காணப்படுகின்றன. ஓலைச்சுவடிகள் முழுவதையும் ஆய்வு செய்தால் கோவில் சார்ந்த பல வரலாற்று செய்திகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாதி ரீதியாக ஏற்பட்ட பிரச்சினையால் மூடப்பட்ட கோவில்களை மீண்டும் திறக்க அறநிலையத்துறை முயற்சி மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
மூடப்பட்டிருக்கின்ற திருக்கோயில்கள், இது போன்ற பிரச்சனைகள் எழுகின்ற திருக்கோயில்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை முழுமையாக தன்னை ஆட்படுத்தி கொண்டு ஒரு சுமூகமான நல்ல சூழ்நிலை உருவாக்கி அனைத்து மதத்தினரும் அனைத்து ஜாதியினரும் வழிபடுவதற்குண்டான நல்லதொரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு எண்பது ஆண்டுகள், பன்னிரண்டு ஆண்டுகள் என்று நெடு ஆண்டுகளாக திறக்கப்படாமல் இருந்த திருக்கோயில் கூட திறக்கப்பட்டிருப்பதற்கு இது ஒரு உதாரணம்.
கோவையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பேருந்து ஓட்டுநர் ஷர்மிளாவுக்கு தனியார் துறையில் வேலை வாய்ப்புகளை வாங்கித்தர முடியும் என்று எம் பி கனிமொழி தெரிவித்துள்ளார். ஷர்மிளாவிற்கு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் பணி வழங்கப்படுமா என்ற செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்த எம் பி கனிமொழி, அரசு பணியை தான் எப்படி வாங்கித்தர முடியும் என்று கேட்டதுடன் தனியார் துறையில் வேலை வாய்ப்புகளை வாங்கித் தருவது போன்ற உதவிகளை செய்வதாக தான் ஷர்மிளாவிடம் தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டார். உச்சநேர கால அளவு மின் கட்டண விகிதம் வீட்டு நுகர்வோர்களுக்கு பொருந்தாது என தமிழ்நாடு மின்சார வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் மின் கட்டணம் நிர்ணயம் செய்யும் அதிகாரம் தமிழக ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள மின் கட்டண ஆணைப்படி உச்சநேர கால அளவு கட்டணம் வீட்டு நுகர்வோர்களுக்கு நிர்ணயம் செய்யப்படவில்லை என்றும், அதனால் இந்த திருத்தத்தால் தமிழகத்தில் வீட்டு நுகர்வோர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு பீக் அவர்ஸ் நேரத்தில் மின் கட்டணம் உயர்வு பதினைந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். சென்னை ஆலந்தூரில் பன்னோக்கு சிறப்பு மருத்துவ முகாமை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் முகாமில் சிகிச்சை பெற்றவர்களுக்கு மூக்கு கண்ணாடி போன்றவற்றை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பரசன், சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மின் கட்டண உயர்வால் பாதிக்கப்படாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பீக் ஹார்ஸ் எனப்படும் உயர்மின் பயன்பாட்டு நேரத்தில் இருபத்தைந்து விழுக்காடாக உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தில் பத்து விழுக்காடு குறைக்கப்பட்டுள்ளது என்றார்.
பறவைகளின் பாதுகாப்பை வலுப்படுத்த தமிழ்நாடு மாநில பறவை ஆணையத்தை அமைத்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நாட்டிலேயே பறவைகளை பாதுகாப்பதில் தமிழக அரசு முன்னோடியாக உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பறவைகளை பாதுகாப்பதற்காக மாநில பறவை ஆணையத்தை அமைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி வனத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் தலைவராகவும், வருவாய்த்துறை செயலாளர் அல்லது ஆணையர், ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் அல்லது ஆணையர், சுற்றுலாத்துறை இயக்குநர் உள்ளிட்ட எட்டு பேர் உறுப்பினர்களாகவும், முதன்மை வனத்தலைமை பாதுகாவலர் உறுப்பினர் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இல்லத்தரசி பார்க்கும் வேலை இருபத்தி நான்கு மணி நேர வேலை எனவும் அதை கணவனின் எட்டு மணி நேர உத்தியோகத்துடன் ஒப்பிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டில் வேலை பார்த்து அனுப்பி வைத்த தொகையை பயன்படுத்தி வாங்கிய சொத்துகளில் மனைவிக்கு உரிமை இல்லை என கோரி கணவன் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி கணவன் சம்பாதிப்பதும் இல்லத்தரசி குழந்தைகள் குடும்பத்தை கவனிப்பதும் பொதுவானது என தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் ஆலோசனை நடைபெற்றது. இதில் திருப்பூர், கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஓ பி எஸ் ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஓ பன்னீர்செல்வம், வரும் ஜூலை ஒன்றாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை நிலைய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறும் என்று கூறினார். ஊழல் புகாரில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர் அமைச்சராக இருக்கலாமா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆவடத்தூர் பகுதியில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அதிமுகவில் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு நிச்சயம் எதிர்காலத்தில் பதவி உண்டு என்றார். முந்தைய அதிமுக மற்றும் திமுக ஆட்சிக் காலத்தில் ஊழல் புகாரில் கைதானவர்கள் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டதாக தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் ஊழல் புரிந்தவர்கள் அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்படுவதுதான் தார்மீக நீதி என்றார். மேடை போட்டு குற்றச்சாட்டுகளை முதலமைச்சர் முன்வைத்தால் பதிலளிக்க தயாராக இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
எழுதி கொடுத்து படிக்கிற முதலமைச்சர், நீ ஒரு மணி நேரம் பேசி பார்க்கலாம், நான் வெட்டுறேன், நீங்கள் வாங்க, நீயும் மேடை போடு, நானும் மேடை போடு, எங்கள் மீது குற்றம் சுமத்து அதுக்கு உண்டான பதிலை நான் தர்றேன். எந்த டிபார்ட்மெண்ட்டில் எது பேசினாலும் தர்றேன். அதே நான் கேட்குற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா? சட்டமன்றத்திலேயே பேச மாட்டேங்கிறார்.
தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாட்னாவில் நடைபெற்ற எதிர்க்கட்சிகளின் கூட்டம் முடிவில்லா தொடர்கதை என விமர்சித்தார். பாஜகவுடன் தனித்தனியாக மோதினால் வெல்ல முடியாது என்பதால் எதிர்க்கட்சிகள் ஒன்று கூடியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளதாகவும், கூட்டணியில் விரைவில் புதிய கட்சிகள் இணைய உள்ளதாகவும் ஜி கே வாசன் கூறினார்.
வரும் ஒன்பதாம் தேதி கோவை மத்திய சிறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். கோவை சிறையில் உள்ள இஸ்லாமிய ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் முப்பத்தி ஏழு பேரை விடுதலை செய்ய வலியுறுத்தி போராட்டம் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். விடுதலை தொடர்பாக தமிழக அமைச்சரவை கூடி தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். நெல்லை மாவட்டம் அழகிய கூத்தர் கோவிலில் ஆனி திருவிழாவை ஒட்டி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அங்கு ஆனி திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் ஒன்பதாம் நாள் விழாவில் கோவில் நடை திறக்கப்பட்டு அழகிய கூத்தருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பின்னர் நடராஜ பெருமாள் சிவகாமி அம்பாளுடன் சிறப்பு அலங்காரத்தில் தேரில் எழுந்தருளினர். அப்போது நடைபெற்ற தேரோட்டத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மணிப்பூர் கலவரம் தொடர்பான அனைத்துக் கட்சிக் கூட்டம் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மணிப்பூர் கலவரத்தின் தற்போதைய நிலை குறித்தும் கலவரத்தை கட்டுப்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் பேசப்பட்டது. இக்கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் பங்கேற்றனர். திமுக கட்சி சார்பில் திமுக மாநிலங்களவை குழுத் தலைவர் திருச்சி சிவா மற்றும் அதிமுக சார்பில் அதிமுக மாநிலங்களவை எம்பி தம்பிதுரை பங்கேற்றனர். இந்நிலையில் கலவரம் ஏற்பட்டுள்ள மணிப்பூருக்கு அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் குழுவை அனுப்ப வேண்டும் என திமுக எம்பி திருச்சி சிவா வலியுறுத்தினார். டி டுவெண்டி போட்டிகளில் பத்தாயிரம் ரன்களை கடந்து இங்கிலாந்து வீரர் ஜாஸ் பட்லர் சாதனை படைத்துள்ளார். இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் டி டுவெண்டி பிளாஸ்ட் தொடரில் லன்காஷயர் அணிக்காக பட்லர் ஆடி வருகிறார். டெர்ஃபஷயர் அணிக்கு எதிரான போட்டியில் முப்பத்து ஒன்பது பந்துகளில் பட்லர் எண்பத்து மூன்று ரன்கள் அடித்தார். இதன் மூலம் டி டுவெண்டி போட்டிகளில் பத்தாயிரம் ரன்களை கடந்த பட்லர் பத்தாயிரம் ரன்கள் அடித்த ஒன்பதாவது வீரர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். இந்திய டெஸ்ட் அணியின் முதுகெலும்பாக திகழ்பவர் புஜாரா என முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் தெரிவித்துள்ளார். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான டெஸ்ட் அணியில் புஜாரா சேர்க்கப்படாதது குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஹர்பஜன், புஜாரா நீக்கப்படவில்லை, ஓய்வளிக்கப்பட்டுள்ளது என நம்புவதாக தெரிவித்துள்ளார். புஜாராவின் சமீபத்திய பேட்டிங் செயல்பாடுகளை வைத்து அவரை நீக்கியிருந்தால் மற்றவர்களின் பேட்டிங்கையும் கணக்கில் கொள்ள வேண்டும் என ஹர்பஜன் பேசியுள்ளார். தமிழகத்தில் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இருபத்தெட்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உச்ச நேர கால அளவு மின் கட்டண விகிதம் வீட்டு நுகர்வோர்களுக்கு பொருந்தாது என தமிழ்நாடு மின்சார வாரியம் விளக்கம். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது தொடர்பாக அபராத தொகை ஏதும் நிர்ணயம் செய்யப்படவில்லை எனவும் தகவல். சாதி ரீதியான பிரச்சினையால் மூடப்பட்ட கோவில்களை மீண்டும் திறக்க நடவடிக்கை. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தகவல்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடன் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சவால். திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயம் சார்ந்த தொழிற்பேட்டை அமைக்க விரைவில் இடம் தேர்வு. தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தகவல். விடுமுறை இல்லாமல் இல்லத்தரசிகள் பார்க்கும் வேலையை கணவரின் எட்டு மணி நேர உத்தியோகத்துடன் ஒப்பிட முடியாது. கணவன் சொத்தில் மனைவிக்கும் சரிபாதி உரிமை உண்டு என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி. தமிழகத்தில் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.